Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பருப்பு உருண்டை குழம்பு. பருப்பு உருண்டை குழம்பு அப்படின்றது வெஜ்லேயே ரொம்ப ஸ்பெஷல். அடிக்கடி செய்ய மாட்டோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேலை வைக்கும் நமக்கு. ஒரு அரை மணி நேரம் ஒன் ஹவர் கிட்டே எக்ஸ்ட்ராவாக ஆகிடும். இப்போது நான் ஏன் வைக்கிறேன் அப்படின்னா, சிதம்பரத்தில் வந்துட்டு தீமிதி, மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா வந்துட்டு நல்ல ஃபேமஸ், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹஸ்பண்ட் எப்போவுமே வந்துட்டு மேரேஜ்க்கு அப்புறம் கண்டினியூஸாக தீ மிதிச்சிட்ருக்காங்க. தம்பி பிறந்தப்போ ஒன் இயர் மட்டும் விட்டுட்டாங்க, அதுலேருந்து ரெகுலராகவே மிதிச்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் பன்னெண்டு நாளுக்கு வந்துட்டு நம்ம பன்னெண்டு விதமான குழம்பும் பன்னெண்டு விதமான சட்னி ரெசிபிஸும் கண்டுபிடிக்கணும். நம்ம நான்வெஜ்னால் டக்குன்னு செஞ்சிடலாம், சிக்கன், மீன் அந்த மாதிரி குழம்பு வறுவல் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வெஜ்ஜில் நிறைய கன்ஃபியூஷன், என்ன வெஜிடபிள் வாங்குறது, என்ன வெஜிடபிள் செய்யறது. வெங்காயம் தக்காளி எப்போவுமே நிறைய இருக்கணும், காய்கறிகளும் இருந்துகிட்ருக்கணும். எதுவுமே இல்லைனாலும் நம்ம முட்டை மட்டும் இருந்தாலுமே கூட நிறைய செஞ்சிடலாம். ஸோ முட்டையும் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நமக்கு கை கொடுக்கும். அப்படி ரெடி பண்ணது தான் இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு. கடலைப்பருப்பு வந்துட்டு ஒரு நூறு கிராமும் துவரம்பருப்பு ஐம்பது கிராமும் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு சால்ட் உப்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் அந்த எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை வந்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக வச்சு இட்லி பாத்திரத்தில் அவிச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா டைம் கணக்கு வச்சு அவிங்க, ரொம்ப ஹார்டாகிடக்கூடாது. ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் மட்டும் அவிச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை தாளித்து சின்ன வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கும். வெங்காயம் வதங்கினது தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வேணும்னா அரைச்சும் போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு வந்துட்டு தேங்காய் விழுது அரைச்சி ஊற்றுவோம். புளி கொஞ்சோண்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் தக்காளி வதங்கினதும் வீட்டு குழம்பு மிளகாத்தூளும் நம்ம வந்துட்டு உருண்டைக்கு ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். ஸோ நிறைய இல்லாமல் குழம்புக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் புளி கரைசலும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். தேங்காவும் சோம்பும் சேர்த்து விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது அந்த தேங்காய் விழுதை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்க வேண்டியது தான். உருண்டை வந்துட்டு நம்ம வேக வைக்காமலும் போடலாம். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் வேக வச்சு போடுறது பெஸ்ட்டு. ஏன்னா உருண்டை வந்துட்டு குழம்புல உடஞ்சி போகாமல் இருக்கணும். நீங்கள் வந்துட்டு அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் மாவு திரி திரியாக ஆகிடும். குழம்பு ஊற்றி சாப்பிட்றது குழம்பே இருக்காது, அது ஒரு மாதிரி மாவு பதமாக வந்துடும். அதே மாதிரி இப்படி உருண்டை உருட்டி போட்டாலுமே கொஞ்சமாக குழம்பெல்லாம் உறிஞ்சிரும். ஸோ கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் பருப்புக்கே இவ்வளோ உருண்டை வந்துச்சு. நான் ரொம்ப பெருசும் சிறுசும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸாக போட்டிருந்தேன். சின்ன வயசில் அம்மா இந்த குழம்பு செய்யும்போதெல்லாம் எனக்கு வந்துட்டு அவ்வளோ ஹாப்பி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி. நம்ம செஞ்சு சாப்பிட தான் சோம்பேறித்தனமே தவிர யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லா வாய்க்கு உணக்கியாக சாப்பிடுவோம். இது வேணும் அது வேணும்னு கேட்டு ஆர்டர் பண்ணுவோம் அம்மா வீட்டில்.
ஹஸ்பண்ட் வீட்டில் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுவாங்க பசங்களும் ஹஸ்பண்டும், இது வேணும் அது வேணும், இந்த ரெசிபிஸ் வேணும், இதில் உப்பு இல்லை உரப்பு இல்லை, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கப்புறம் இதில் வந்துட்டு புளிப்பு இல்லை அப்படின்னுவாங்க. அதை எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது தான் அம்மா. இப்போ நம்மளும் அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அந்த டைமில் வந்துட்டு நம்ம அலட்சியப்படுத்திருப்போம் நிறையவே. ஆனால் அம்மான்ற ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு புரிஞ்சுப்போம் நம்மளோட அம்மாவை. ஸோ அந்த மாதிரி இது வந்துட்டு என்னோடய சின்ன வயசுலேருந்து ஃபேவரட்டான குழம்பு. ஆனால் அடிக்கடி வைக்க டைம் இருக்காது. கடையிலேருந்து வந்துட்டு நம்ம ஊற வச்சு அரைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக எதாவது வச்சு விட்டுருவேன். மேக்ஸிமம் நான்வெஜ்ஜு சிக்கன் வாங்கினோன்னா ரொம்ப ஈஸி. மீன் வாங்கினா கட் பண்ணி வாங்கிட்டு வந்து குழம்பா வச்சு விட்டுருவேன். ஸோ கொஞ்சம் மெனக்கிட்டு செய்கிறேன் இன்றைக்கி இந்த உருண்டை குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சாட்டிஸ்ஃபைடாகவும் இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி ரெசிபிஸை ட்ரை பண்ணுங்கள். கூடவே கொஞ்சோண்டு மல்லி இலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா உருண்டையை லைட்டாக உடச்சி போட்டு குழம்ப ஊற்றி சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும்.